Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல கல்வி கண் திறந்தவர் காமராஜர் பற்றிய பேச்சு போட்டி தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், கல்வி கண் திறந்தவர் காமராஜர் பேச்சு போட்டி. அனைவருக்கும் எனது மனமார்ந்த முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடையெழு வள்ளல்கள் வலம் வந்த தமிழ்நாட்டில் கல்வி வள்ளலாய் அவதரித்த கர்ம வீரர் காமராஜர் பற்றியே இன்று நான் பேசப் போகின்றேன். பிறப்பும் ஆரம்பகால வாழ்க்கையும். கல்வி கண் திறந்த காமராசரானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தார். இவருக்கு குலதெய்வமாக காமாட்சியின் பெயரை இவரது இவருக்கு குலதெய்வமாக காமாட்சியின் பெயரை இவரது பெற்றோர்கள் ஆரம்பத்தில் சூட்டினர். பின்னர் இவரது தாய் ராசா என்று இவரை அழைத்ததோடு பிற்பட்ட காலங்களில் இது மாறி காமராசா என அழைக்கப்பட்டார். இவர் தனது கற்றலை சத்திரிய வித்யாசால என்ற பள்ளியிலேயே தொடங்கினார். மிகவும் பொறுமையுடையவராகவும் விட்டு கொடுக்க கூடியவராகவும் சிறு வயதிலிருந்து காணப்பட்டார். இவர் தனது சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததன் காரணத்தினால் தனது கல்வி பொறுமையுடையவராகவும் விட்டு கொடுக்க கூடியவராகவும் சிறு வயதிலிருந்து காணப்பட்டார். இவர் தனது சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததன் காரணத்தினால் தனது கல்வி தனது கல்வி.
நடவடிக்கைகளை இடையிலேயே இடைநிறுத்திவிட்டார். இவ்வாறாக தந்தையை இழந்த இவரது குடும்பமானது வறுமையை நோக்கியே சென்றது. இதனை அவதானித்த காமராசர் அவர்கள் தனது குடும்ப நிலையை கருத்திற்கொண்டு தனது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். இவ்வாறு மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்து கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்திலேயே தேச தலைவர்களின் பேச்சுகளினால் கவரப்பட்டு அரசியல் மற்றும் சுதந்திர போராட்டங்களில் ஆர்வம் காட்டக்கூடிய ஒருவராக மாறினார். ஆர்வம் காட்டக்கூடிய ஒருவராக மாறினார். கல்வி பணிகள். கல்வியின் அவசியத்தை உணர்ந்த இவர் முதலமைச்சராக பதவியேற்றதை அடுத்து குழந்தைகளுக்கான ஆரம்ப கல்வியினை இலவசமாக்கினார். மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் பாரியதொரு மாற்றத்தினை ஏற்படுத்தியவரே கல்வி கண் திறந்த காமராசர் ஆவார். இவர் பல்வேறு கல்வி நிலையங்களை உருவாக்கி சிறந்த கல்வியினை வழங்க பங்காற்றினார். இதன் காரணமாகவே இவரை கல்வி கண் திறந்தவர் என அழைக்கின்றனர். கல்வி கற்பதனூடாகவே என்னை ஆட்கொண்ட வறுமையானது என்னை விட்டு சென்றுவிடும் என நினைத்தார். பல்வேறு கல்வி நிலையங்களை அமைத்தார். இதனூடாகவே கல்வி கற்க வரும் மாணவர்களின் எண்ணிக்கையையும் அதிகரித்துக் கொண்டே சென்றது. மாணவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே சென்றது. பகல் உணவுடன் கூடிய கல்வி திட்டங்களை ஏற்பாடு செய்து சிறந்த கல்வியினை இதனூடாகவே வழங்கினார். படித்து வேலையற்று படித்து வேலையற்று காணப்படும் இளைஞர்களுக்கு சிறந்த வேலை வாய்ப்புகளையும் வழங்கினார். இவ்வாறு இவர் உருவாக்கிய பல கல்வி நிலையங்கள் இன்றும் இயங்கிக் கொண்டே வருகின்றது.
காமராஜர் சிறப்பு பெயர்கள்: கர்ம வீரர், படிக்காத மேதை, பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, கல்வி கண் திறந்தவர், கருப்பு காந்தி, கல்வியின் காந்தி, கல்வியின் தந்தை, அரசரை உருவாக்குபவர். அரசியல் பணி. இவர் தனது இளமை காலத்தில் இருந்தே போராட்ட கருத்துக்களின் மூலமாக ஈர்க்கப்பட்டவராவார். இவர் தனது நாட்டின் சுதந்திரத்திற்காக ஆங்கிலேய ஆட்சியை எதிர்த்து பல போராட்டங்களில் ஈடுபட்டதோடு சிறையிலும் அடைக்கப்பட்டார். ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்றவற்றில் தன்னை ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்றவற்றில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு செயற்பட்டதோடு இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்ற போது செயலாளராக இவர் கடமையாற்றினார். இவ்வாறாகவே அரசியலில் ஆர்வம் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். இறப்பு. இவர் தனது எழுபத்தி இரண்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காலமானார். கல்வி கண் திறந்து அறியாமையை அகற்றி ஏழை குடும்பங்களின் வாழ்வில் ஒளிவிளக்காய் திகழ்ந்தவரே காமராசர். இவர் எனக்களித்த கல்வியை சிறந்த முறையில் கற்று வாழ்வில் வெற்றி பெறுவோமாக. இவர் நமக்களித்த, ஃப்ரெண்ட்ஸ் இதை நமக்களித்தன்னு மாத்திக்கோங்க. இவர் நமக்களித்த கல்வியை சிறந்த முறையில் கற்று வாழ்வில் வெற்றி பெறுவோமாக. நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.